சித்தி செல்வி அவர்கள் நிறைய படங்கள் பார்க்கிறார். நவம்பர் 22 அன்னைக்கு பைரவான ஒரு ஃபிலிம், விஜயோட படம், அதை வந்து கேடிவியில் போட்டிருக்காங்க. அதை வந்து பார்த்துவிட்டு அதுதான் முந்தா நேத்திக்கு சித்தி செல்வி அவர்கள் போட்ட கண்டென்ட். அந்த கண்டென்ட்டை வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதில் வந்து ரேப் ஸ்டோரி வருது போல இருக்கு, ஏதோ யாரையோ ரேப் பண்ணிட்டாங்க போல இருக்கு. அந்த படம் நான் பார்க்கல. சரி, ஏதோ ஒரு கதை சொன்னாங்க. சரி, இப்போது அந்த படம் வந்து அந்த வீடியோ வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சித்தி செல்வி என்ன சொன்னார் என்றால், இந்த வீடியோவை விஜயோட கண்ணில் படுற வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. இதில் ரெண்டு அட்வான்டேஜ் பார்த்துக்கோங்க. இப்போ விஜயோட கண்ணில் படுற வரைக்கும் ஷேர் பண்ணுங்கன்னா நிறைய வியூஸ் போகும். நிறைய வியூஸ் போனால் இந்த அம்மாவுக்கு 3 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸு, ஸோ நிறைய துட்டு வரும் வச்சுக்கோங்க. ஸோ எவ்வளோ வியூஸ் போதோ இந்த அம்மாவுக்கு நல்லது தான். விஜய் பார்க்கலனாலும் இந்த அம்மாவுக்கு துட்டு வரும். அதுக்காக ஷேர் பண்ண சொல்கிறது. ரெண்டாவது வந்து இப்போ விஜய் கண்ணிலேயே அது பட்டு விட்டால் அவரும் எக்ஸ்ட்ரா 10 லட்சமோ 20 லட்சமோ இல்லை 1 கோடியோ அவர் கொடுப்பார் என்ற ஒரு நப்பாசை தான். ஸோ ஆக மொத்தத்தில் விஜயிடமிருந்தும் கறக்கலாம், மக்களிடமிருந்தும் கறக்கலாம் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த வீடியோவை ஷேர் செய்ய சொல்கிறார். யோசிச்சு பாருங்க, அந்த பொண்ணு வந்து இறந்து விட்டாள், ஸ்ரீமதி. இப்போ உண்மையாகவே அந்த பொண்ணை ரேப் செஞ்சுட்டாங்க, கொன்னுட்டாங்கன்னு நினைக்கிற பெற்றோர்கள் எப்படி இருப்பாங்க? அந்த பொண்ணு வந்து கொன்னுட்டாங்க, ரேப் பண்ணிட்டாங்கன்னு ரொம்ப டிப்ரெஷன் போயிடுவாங்க. ஈவன் போராடுற தாயா இருந்தா கூட டிப்ரெஷன்ல தான் இருப்பாங்க. அம்மா என்னடானா அந்த பொண்ணு செத்த 4 நாள்லயே ரெண்டாவது நாளே பல பல கோடி வேணும்னு கேட்டுவிட்டு மூணாவது நாள் நாலாவது நாள்லயே எனக்கு வந்து அரசு வேலை கொடு அது கூடுன்னு கேட்ட அம்மா தான் இந்த அம்மா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லி இந்த அம்மா யூடியூப் சேனலில் எல்லா யூடியூப் இந்த யூடியூப்லலாம் எத்தனை சேனல்ஸ் இருக்கோ அத்தனை சேனல்ஸ்லையும் இந்த அம்மா வருவாங்க. ஈவன் மோடிஜி இல்லை சினிமா நடிகர்கள் நடிகைகள் கூட இந்த அம்மா அளவுக்கு பேட்டி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ 365 டேஸில் அட்லீஸ்ட் ஒரு 200 இன்டர்வியூஸாவது செல்வி அவர்கள் கொடுத்துருப்பாங்க அவ்வளோ சேனல்ஸ்க்கு. அவர் வந்து என்ன பேசுவார்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூலை பற்றி அவதூறு கிளப்புவது, கொலைக்காரன் கொலைக்காரன், சாந்தி அவர்களை திருடி என்றது. இவங்க வந்து ஸ்கூலில் போய் கொள்ளையடித்துவிட்டு அந்த ஸ்கூல் ஓனரையே திருடின்னு சொல்கிற ஒரே லேடி இவங்களாக தான் இருக்கும். அதாவது செல்வி அவர்கள் இமேஜின் பண்ணணும். செல்வி அவர்கள் வீட்டுக்கு யாரோ போகிறாங்க, XYZன்னு ஒரு நபர் போகிறார். அவர் வந்து செல்வியோட தங்க செயினை திருடி விட்டார். ஓகே, அந்த திருடிய நபர் XYZ TV channel YouTube சேனல்லலாம் பேட்டி கொடுக்குறாருன்னு வச்சுக்கோமே. செல்வியை திருடி என்று சொன்னால் செல்விக்கு எப்படி இருக்கும்? அதே வழிதானே சாந்தி அவர்களுக்கு இருக்கும். நீ திருடி இருக்க, ஸ்கூல்ல போயிட்டு கொள்ளை அடிச்சிருக்க, அம்புட்டு நகைகள், அம்புட்டு பணம் நீ கொள்ளையடிச்சிருக்க. அங்கே இருக்கிற ஸ்கூல் பெஞ்சு கூட விட்டு வைக்கல, எல்லாத்தையும் எடுத்துன்னு போயாச்சு உன்னோட மிகப்பெரிய கூட்டத்தை வைத்து கொண்டு. ஓகே, நீ அனுப்பின பாரு 700 பேரை ஸ்கூலுக்கு, அத்தனை பேரை வச்சு இங்கே சூறையாடுற மாதிரி பள்ளியை சூறையாடி விட்டு நாசம் செய்து விட்டு எரித்து விட்டு, இந்த உலகத்திலேயே எந்த ஸ்கூலும் இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு விஷயத்த சந்திச்சிருக்காது. அதை செய்துவிட்டு இந்த சைடு கேப்பில் வந்து சேர்மேன் வீட்டுக்கு போய் அங்கேருந்து நகைகளையும் பணத்தையும் கொள்ளையடித்து விட்டு அந்த சேர்மேனோட அம்மா அப்பாவா, சாந்தி அவர்களோட அம்மா அப்பாவா இல்லை சேர்மேனோட அம்மா அப்பாவா தெரியல, அவர்கள் வயதானவர்கள் அவங்க இருக்காங்க. ஆமாம், அவர் ரவிக்குமார் அவர்களோட அம்மா அப்பா தான். பார்வதி என்பவர் வந்து ரவிக்குமார் அவங்களோட அம்மா தானே. அவங்களோட ரெண்டாவது பையன் கட்டிலுக்கு அடியில் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காப்புல. இவங்க அந்த கூட்டம் உள்ளே வந்தது, இங்கே வந்து இல்லாததெல்லாம் வேலையெல்லாம் பண்ணிவிட்டு அத்தனை நகைகளையும் அத்தனை பணத்தையும் சுருட்டிவிட்டு என்னென்ன வேலை செஞ்சுருக்காங்க. எல்லாத்தையும் செஞ்சுவிட்டு இந்த அம்மா கொள்ளையடிச்சுட்டு வாசல்லையே விட்றாதீங்க விட்றாதீங்க, எவிடன்ஸ் எல்லா எவிடன்ஸும் போலீஸ்கிட்ட இருக்கு. திராவிடமணியும் அந்த கலவரத்துக்கு இதில் வெளியில் நிற்கிறாப்புல, செல்வி அவர்களும் கலவரம் நடக்கிற டைம்ல வெளியில ஸ்கூல் வெளியில விட்றாதீங்க விட்றாதீங்கன்னு இந்த அம்மா வந்து இன்னும் தூண்டி விட்டு கொண்டிருக்கிறார். அதுக்கப்புறம் என்ன நினைத்தாரோ அந்த திராவிட மணி கொடுத்த ஐடியாவா என்னன்னு தெரியல, 60 கிலோமீட்டர் உள்ள ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஒளிஞ்சிக்கிட்டார். அங்கே போய் ஒளிஞ்சிக்கிட்டு ஸ்கூல் கலவரத்துக்கு வந்து அவங்களே வந்து ஸ்கூலே வந்து கலவரம் செய்து விட்டது, கொலையை மறைப்பதற்காக இவங்க கலவரம், கொலையை மறைக்க ஒரு கலவரம் செய்யணும்ன்ற அவசியம் கிடையாது ஸ்கூலுக்கு. ஒருத்தன் வந்து கொலை பண்ணிட்டான்னா தன்னோட வீட்டை அவனே மூட்டை பூச்சிக்கு பயந்துக்கிட்டு வீட்டையே எவனாவது கொளுத்துவானா? அந்த மாதிரி சொல்றீங்க. அதுவும் 700 பேரை உள்ள விட்டு, அப்படியே ஒரு வேளை ஸ்கூல் வந்து ஏதோ ஒரு தப்பு செஞ்சிருந்தா கூட அதை மறைப்பதற்கு 1000 வழிகள் இருக்கு, எக்கச்சக்க வழிகள் இருக்கு. அதை விடுத்து அவங்க ஸ்கூல்ல கலவரம் செஞ்சு தான் அந்த கொலையை மறைக்கணுமா? அதாவது தான் வந்து திருடுறது, தான் வந்து 700 பேரை அனுப்பி திருடுறதுக்கு பிளான் போட்டிருக்கு இந்த அம்மா செல்வி அவர்கள். அதை வந்து ஸ்கூல் மீதே திருப்ப வேண்டியது. நீ ஸ்கூலை நாசம் செய்துவிட்டு ஸ்கூலுக்கு அவ்வளோ கோடி, 20 கோடி 30 கோடி செலவு வைத்து விட்டு இதில் 20 லட்சம் 30 லட்சம் பணத்தை திருடி விட்டு 200 கிலோவா இல்லை 300 கிலோவா இல்லை 300 பவுனோ 200 பவுனோ எனக்கு கரெக்டாக தெரியல. ஓகே, அதை நியூஸில் சொல்லியிருந்தாங்க. அவ்வளோ நகையும் நீ கொள்ளையடிச்சு விட்டு நீ வந்து நல்ல வேஷம் போடுற, ஸ்கூல் மீது நீ பழியை திருப்புகிறாய். நடிப்பு திலகம் தான் இந்த அம்மா. இதில் வந்துட்டு படத்தில் நடிக்க ஆசையா என்னன்னு தெரில, டெய்லி படம் பார்க்குது உட்காந்துக்கிட்டு. ஓகே, விஜய் படம் வந்து ஸ்ரீமதி விஜய்னால் ஸ்ரீமதிக்கு ரொம்ப பிடிக்குமா. விஜய் படத்தில் எல்லாமே ஃபிங்கர் டிப்ஸாக, டைலாக்ஸ்லேருந்து சாங்லேருந்து எல்லாமே ஃபிங்கர் டிப்ஸாக ஸ்ரீமதிக்கு கதை சொல்லிட்டு உட்காந்துருக்கு. அந்த பொண்ணு இறந்துட்டா. அந்த பொண்ணு விஜயோட ஃபேனாக இருந்தா இல்லை அஜித்தோட ஃபேனாக இருந்தா என்ன?
இறந்து போன பெண்ணை வைத்து நீ வந்து பணம் சம்பாதிக்க நீ பேசிக்கிட்டு இருக்க. அந்த பொண்ணு உயிரோடு இருந்து ஏதோ இப்போ கீழே இருந்து விழுந்து ஊனமாயிட்டான்னு வச்சுப்போமே, ஏதோ ஒரு கால் ஊனமோ இல்லை கை ஊனமோ ஏதோ ஆயிடுச்சு அந்த பொண்ணுக்குன்னா, அந்த டைமில் விஜயோட ஃபேனு அஜித்தோட ஃபேன்னு சொன்னால் கூட சரி அந்த பொண்ணு அவங்கள பார்க்கணும்னு நினைக்குது அப்படி கூட நம்ம நினச்சிக்கலாம். நீ அந்த பொண்ணை வச்சு இறந்து போன பெண்ணை வைத்துக்கொண்டு சம்பாதிக்க நினைக்கிற. ஏற்கனவே இந்த அம்மா தந்தி டிவியில் ஒரு பேட்டி கொடுத்துச்சு. அங்கே வந்து பேசின அந்த ரிப்போர்ட்டர் வந்து பொறுமையாக கேட்குறாரு. இந்த அம்மா சொல்லுது, காட்டுக்கு என் பொண்ணுக்கு சமைக்கவே தெரியாது, நான் காட்டுக்கு போயிட்டு வந்தேன், என் பொண்ணு வந்து சமைச்சு வச்சிருக்கா, ஆச்சரியமாக பார்த்தாங்கன்னு சொல்லுது. இந்த ஃபர்ஸ்ட் ஒரு கதை. சமைக்க தெரியாத பொண்ணுக்கு எப்படி சமைக்க தெரிஞ்சது அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஓகே, ஏதோ சாம்பார் ரசம்லாம் வச்சாலாம் அதெல்லாம் சொன்னாப்ல. அடுத்தது இன்னொரு கதை சொல்லிச்சு, விஜய்னா ரொம்ப பிடிக்கும் ஸ்ரீமதிக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பற்றி பேச ஆரம்பிச்சிச்சு. அந்த ரிப்போர்ட்டர் வந்து யோசிக்கிறாங்க, ஏன்னா இந்த அம்மா வந்து பொண்ணை பறி கொடுத்துருக்கு, இவங்க ரேப்புன்றாங்க மர்டர்ன்றாங்க, இங்கே என்ன இந்த அம்மா வந்து ஸ்ரீமதியை நினைத்து கொண்டு பூரிப்பாக பேசுகிறாரே, சந்தோஷமா பேசுறாரே இந்த அம்மா அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த பொம்பளை வந்து கதை அளந்துட்டு உட்காந்துருக்கு. அதே கதை அளப்பு தான் இப்போது. இப்போ இதோட நின்னாங்களா? விஜய்க்கு கண்ணில் படுற வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் விஜய் வந்து இது மாதிரி பேசவே இல்லை ஸ்ரீமதிக்காக, எந்த நடிகரும் பேசலை அப்படி இப்படின்னு ஏதோ கதை சொல்லிட்டு இருந்தது. சரி, எல்லாத்தையும் சொல்லிவிட்டு கடைசியை பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ கடைசியில் QR code. So இதில் வந்து நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது பாருங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ண சொல்லுது இந்த பொம்பளை. ஸோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணால் இவங்க என்ன நினச்சிப்பாங்க, சரி விஜய் கண்ணில் படுற வரைக்கும் இதை ஷேர் பண்ணுவோம் தான் மக்கள் வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஃபஸ்ட் திங் விஜய் கிட்டேருந்து ஆட்டையை போடலாம், எவ்வளோ பணம் கிடைக்குதோ ஆட்டையை போடலாம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து அந்த மக்களோட வியூஸ் எவ்வளோ பேர் பார்க்குறாங்களோ இந்த அம்மாவுக்கு காசு. ஏன்னா அதில் வர அட்வர்டைஸ்மெண்ட்ஸை வச்சு தான் இந்த அம்மாவுக்கு இன்கம். ஸோ அது காசு. அதுக்கடுத்தது சில மக்கள் வந்து இறக்கப்பட்டு வருத்தப்பட்டு அவர்களே கூட டொனேஷன் பண்ணலாம். 1000மோ இல்லை 500ஓ இல்லை 100ஓ 200ஓ ஏதோ ஒன்று டொனேட் பண்ணலாம். அதாவது ஏழை தாயாம் 3 ஏக்கர் லேண்டு. ஸ்ரீமதி இறந்த 1.5 மாதத்துலேயே 2 ஏக்கர் வாங்கியிருக்கு இந்த பொம்பளை. நம்மளாம் முதல்லயே கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம், 1 ஏக்கர் காட்டுக்கு சொந்தக்காரி வந்து ஏழையா அப்படின்னு நம்மலாம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம் ஃபர்ஸ்டே. ஆனால் நான் ப்ரூஃபோட காமிச்சிட்டேன். அந்த அம்மா வாங்கின டாக்குமெண்ட்ஸ் நான் வேறு வீடியோவில் போட்டிருந்தேன், ப்ரூஃபோட காமிச்சாச்சு. இதை தன்னை அதாவது ஸ்ரீமதியே செல்வியை வந்து காட்டி கொடுக்குறான். அந்த பொண்ணு இறந்து போன பெண் வந்து ஸ்ரீமதியே செல்வியை காட்டி கொடுக்கிறார்.
பாரு எங்கள் அம்மா எங்கள் அம்மான்னு சொல்லிக்கிட்டு நான் இறந்த பின் 1.5 மாசத்துல வீடு இது ஏக்கர் 2 ஏக்கர் லேண்டு வாங்கியிருக்கு பாருன்னு சொல்லிட்டு வேட்பு மனு தாக்கல் நான் எம்எல்ஏ ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா வந்து நின்றுச்சு. அந்த மனு தாக்கலில் மென்ஷன் பண்ணதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிச்சோம் அந்த அம்மா என்ன டாக்குமெண்ட் என்னென்ன ஏக்கர் வச்சிருக்கு சொத்து வச்சிருக்குன்னு. அதில் கூட நிறைய மறைச்சிருக்கலாம், இன்னும் எக்ஸ்ட்ராவாக கூட வாங்கியிருக்கலாம். நமக்கு தெரிஞ்சது இந்த 3 ஏக்கர் நிலம் தான். ஸோ ஸ்ரீமதி இறந்த பின் 2 ஏக்கர் வாங்கியிருக்காரு. நமக்கு தெரிஞ்சது வந்து 3 ஏக்கர் நிலம் தான், ஒரு வீடு, டிராக்டர் வேறு இதில். ஆனால் இந்த அம்மா வந்து ஏழை, ஏழை தாய். உண்மையாகவே ஏழை யார் என்று பார்த்தால் இந்த அம்மாவுக்கு 1000 2000 டொனேட் பண்ணாங்க பாருங்க, அவங்கெல்லாம் உண்மையாகவே ஏழையாக இருப்பாங்க. அவங்களுக்குலாம் சொந்த வீடு கூட இருக்காது. சரி, ஏதோ சம்பாதிக்கிற காசில் இந்த அம்மா பாவம் ரொம்ப கஷ்டப்படுது, பொண்ணுக்காக இவ்வளோ கஷ்டப்படுதுன்னு சொல்லிட்டு 1000மோ 2000மோ 3000மோ இவங்க டொனேட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு டொனேட் பண்ணவங்களுக்கு ஒரு சொந்த வீடு கூட இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த அம்மா என்ன பில்டப் கொடுக்குது, நான் ஏழை, ஏழை தாய். ஏன்னா ஏழையை கண்டுக்கவே மாட்டேன்றாங்களாம். ஏழை வீட்டு பொண்ணு, வேற ஏதோ வீடியோ பார்த்தேன்னு நினைக்கிறேன், ஏழை வீட்டு பொண்ணுன்னா இலக்காரமான்ற மாதிரி ஏதோ பேசின்னு இருந்தது இந்த வீடியோவில் தானா. எல்லா வீடியோஸ்லையும் நான் வந்து ஏழை தாய், ஸ்ரீமதி வந்து ஏழை என்பதால் யாருமே கண்டுக்கல அப்படின்னு கதை சொல்லிட்டு உட்காந்துருக்கு இந்த பொம்பளை. ஏழை தாய் தான் 3 ஏக்கர் லேண்ட் வச்சுருக்காங்க. அப்படியே ஏழை ஏழைன்னு பில்டப் கொடுக்க வேண்டியது. இப்போ ஹைலைட் என்னன்னா, இந்த கடைசியில் அந்த QR கோடு வச்சு பிச்சை கேட்குது பாரு, அதுதான் ஹைலைட். என்னமோ ஸ்ரீமதி இறந்த பின் அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மாதிரி கதை சொல்லிட்டு இருக்கு. உண்மையாகவே அந்த பொண்ணு இறந்ததற்காக இந்த பொம்பளை வந்து வருத்தப்பட்டுச்சு, கஷ்டப்படுது, அழுது அப்படின்னா யூடியூப் முன்னாடியே வந்து நிற்காது மூஞ்சியை காமிச்சிக்கிட்டு. நீங்கள் பாருங்க, இந்த அம்மா வந்து ஸ்ரீமதி இறந்த நாள்லேருந்தே பாருங்க ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. கண்ணுலேருந்து தண்ணி வந்த மாதிரியே தெரில. நான் இந்த அம்மா கண்ணுலேருந்து ஒரிஜினலாக தண்ணி வந்து கண்ணீர் வந்து நான் பார்த்ததே கிடையாது. ஒரே ஒரு வீடியோவில் தான் நான் பார்த்துருக்கேன். அந்த வீடியோ என்னன்னு நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். ஒரே ஒரு டைம் தான் இந்த அம்மா ரியலாக அழுதுச்சு. மற்ற எந்த டைம்லேயும் இந்த அம்மா கண்ணில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட வராது. ஆனால் வந்து அழறா மாதிரி ஒரு பாவலா போடும். உண்மையாக அழறவங்க கண்ணு வந்து வீங்கிடும். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், சத்யா என்னும் ஒரு கேர்ள் வந்து ரயில்வே ஸ்டேஷன் இதில் அந்த பொண்ணை தள்ளி விட்டுருவான் ஒருத்தன். ஓகே, அந்த இதில் வந்து அந்த அம்மா அந்த அழுக அழுகும். அந்த அம்மாவோட கண்ணை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வீங்கியிருக்கும். ரொம்ப அந்த அந்த அழுத இது வந்து நல்லாவே தெரியும். யாராக இருந்தாலும் அழுதாங்கன்னா அந்த கண்ணு வீங்கிடும். நான்லாம் அழுதேன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் நான் அழுதேன், ஏன்னா அவ்வளோ கண்ணு வீங்கியிருக்கும், அப்படியே சைனீஸ் கண்ணு மாதிரி ஆகிடும். இந்த அம்மா கண்ணு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எந்த இடத்துலையும் அழுத மாதிரி அழும்போது கூட நீங்கள் பாருங்களேன், இந்த கேமரா முன்னாடி அழுவாங்க பாருங்கள், அப்போ கூட அந்த கண்ணு நல்லா தான் இருக்கும். கண்ணுலேருந்து ஒரு சொட்டு தண்ணீர் வராது, கண்ணீர் வராது. கிளிசரின் போட்டு கூட இந்த அம்மா அழாதுன்னு வச்சுக்கோங்க. அப்படியே அழுதா கூட நமக்கு தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இது ட்ரெயின்டு அழுகைன்னு வச்சுக்கோங்க.
நடிகர் நடிகைகள் எல்லாம் தோத்து விடுவாங்க. இந்த அம்மா பார்த்து பேசுதே, எந்த நடிகரும் ஸ்ரீமதிக்காக பேசலன்னு ஏன் பேசுவாங்க? எதுக்காக பேசணும்? நீ தான் நடிகர்கள் நடிகைகளை விட நீ நல்லாவே நடிக்கிறியே, அவங்களுக்கு தெரியாதா நீ பண்றது டிராமான்றது? நடிகர் நடிகைகளுக்கு நல்லாவே தெரியும் ஸ்ரீமதி நினச்சி இந்த அம்மா வந்து செல்வி அவர்கள் டிராமா தான் போடுறான்னு நடிகர் நடிகைகளுக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் எதுக்கு உன்னை பார்த்து இறக்கப்பட போகிறாங்க? உன்னோட அழுகை உண்மையான அழுகையா? நீ எங்கேயாவது உண்மையாக அழுது காமி பார்ப்போம், நாங்கள் பார்க்கணும். ஏன்னா கேமரா முன்னாடி அழறதெல்லாம் உண்மையான அழுகை கிடையாது. உனக்கு உண்மையாகவே அழுகை வந்துச்சுன்னா எங்களுக்கு அழுது காமி. நீ உண்மையா அழறியா பொய்யா அழறியான்னு நாங்கள் சொல்கிறோம். இந்த மாதிரி ஒருத்தி வந்து புலம்புற மாதிரி புலம்புவா ஒருத்தி யூடியூப் சேனலில் வந்து உட்காந்துக்கிட்டு டிவி சேனலில் உட்காந்துக்கிட்டு ஒருத்தங்க புலம்புவாங்க. மக்கள் வந்து முட்டாள்களாக இருக்கிறார்கள். சீரியல்லெல்லாம் நம்ம ஆளுங்க எப்படின்னா சீரியல்லெல்லாம் போடுவான் பாரு, அவங்களோட வேலை வந்து நடிக்கிறது தான். அப்போ அவங்க சீரியலில் வந்து அழுவாங்க. அதை பார்த்து இங்கே வெங்காயம் வெட்டுறவங்க தக்காளி வெட்டிக்கிட்டு கேரட் வெட்டிக்கிட்டே அந்த சீரியலை பார்த்து அழும் தாய்மார்களை தான் நாம் பார்க்குறோம் தமிழ்நாட்டில். ஏன்னா நம்ம தமிழ் படங்கள் சீரியல்ஸையே முதல்ல வந்து எங்கே வந்து இடிக்குதுன்னு பாருங்கள், இமோஷ்னலாக தான் ட்ரை பண்ணுவாங்க. இப்போது ஆங்கில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டு படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இமோஷன்ஸே இருக்காது. ஒரு செத்து போயிட்டா கூட பொண்ணோ பையனோ செத்து போயிருக்கும், அதில் கூட இமோஷன்ஸ் வந்து கண்ட்ரோலபிள் இமோஷன்ஸ். அதெல்லாம் நம்ம பார்த்தா கூட நம்ம அழமாட்டோம். நம்ம ஊரில் வந்து ஒப்பாரி வைக்கிறது ஒரு சடங்காகவே இருக்கிறது. யாராவது நம்ம ஊரில் செத்து போயிட்டாங்கன்னா அந்த செத்து போனவருக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு 4 லேடிஸாக அந்த ஊரில் இருப்பாங்க. அவங்கள கூட்டிகிட்டு வந்து ஒப்பாரி வைன்னு உட்கார வச்சுருவாங்க. ஏன்னா அந்த பர்சன் இறந்துட்டா உடனே அழணுமா. அதாவது சம்பந்தம் உள்ளவர்கள், ரத்த பந்த சொந்தம் உள்ளவர்கள் அழுதா பரவாயில்ல, சம்பந்தமே இல்லாதவங்களை வச்சு அழ வைக்கிறது நம்மளுடைய பழக்கம். அதனால் சீரியல்ஸ்லலாம் யாராவது சீரியல்ஸ்லையோ இல்லை படத்துலையோ யாராவது அழுதுட்டா இல்லை ஏதோ ஒரு துக்கமான சம்பவம் நடந்துச்சுன்னா நம்ம ஆளுங்க உட்காந்து அழுதுட்ருப்பாங்க. ஸோ நம்மக்கிட்ட மாற்ற வேண்டியது என்ன அப்படின்னா நம்மளோட கஸ்டம்ஸ் தான். ஒருத்தங்க அழறாங்க அப்படின்றதுக்காக அவங்கள பார்த்து நம்ம இறக்கப்படணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து இந்த இமோஷன்ஸை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா நம்ம வந்து ஒருத்தவங்க பொய் சொல்கிறாங்களா இல்லையா நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது. அங்கே தான் நம்ம தவறுகிறோம். அதில் தான் நம்ம வந்து செல்வி அவர்களுடைய நடிப்பை வந்து நிறைய பேர் வந்து அவருடைய நடிப்பை பார்த்து ஏமாந்தவர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு ஆரம்பத்துலேருந்தே தெரியும் இந்த பொம்பளை ஃப்ராடுன்னு. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு பார்த்ததே அந்த அமைச்சர் வீடியோ தான். ஏன்னா இந்த பொண்ணு செத்தது கூட எனக்கு தெரியாது, ஸ்ரீமதி இறந்தது கூட எனக்கு தெரியாது. ஆனால் அந்த அம்மா இந்த செல்வி அவர்கள் அமைச்சரிடம் அரசு வேலை கொடு அது கொடு அங்கே வந்து மிகப்பெரிய டிமாண்ட் வைக்கிறார். அதுவும் நான் வந்து 10 வாட்டிக்கு மேலே கேட்டுட்டேன் இந்த ஆளை, பக்கத்தில் இருக்கிற ஆளை. அவர் வந்து இந்த அம்மாவை தொட பார்க்குறாரு. ஓகே, இவரும் அமைச்சரும் வந்து வெள்ளை கவரை பணத்தை போட்டு கொடுக்கறதுக்கு வேற மாதிரி நம்ம எல்லாரும் பார்த்தோம் அந்த வீடியோ எவ்வளோ கேவலமாக இருந்ததுன்னு. ஒருத்தருடைய இன்டென்ஷன் என்னன்னு பார்க்கணும். ஒரு விஷயம் நடக்குதுன்னா இது வந்து ஒருவேளை இது கொலையாக இருந்தால் கூட இன்டென்ஷன் என்னன்னு பார்க்கணும். அதே போல் இது வந்து தற்கொலையாக இருந்தாலும் இது வந்து யார் தற்கொலைக்கு தூண்டினார்களோ அவர்களுடைய இன்டென்ஷன் என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். இப்போ செல்வி அவர்களோட இன்டென்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணு தற்கொலை என்பது முடிவாகிவிட்டது. கரெக்டாக அந்த பொண்ணு வந்து தற்கொலை லெட்டரும் எழுதியிருக்கு, 2 லெட்டர்ஸ் எழுதியிருக்கா. இன்னொன்று வந்து அவளுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் அவளுக்கு என்னன்னு சொல்லிடுச்சு. ஸோ அப்போது இந்த பொண்ணுடைய இறப்புக்கு காரணம் வந்து செல்வின்னு சார்ஜ் ஷீட்டில் போட்டிருக்கு. ஸ்ரீமதியோட ஃப்ரெண்ட்ஸே வந்து அதை அப்படி சொல்லிட்டாங்க. அப்படின்னும் பொழுது இப்போ என்ன பார்க்க வேண்டியும் அப்படின்னா, இப்போ செல்வி அவர்களோட இன்டென்ஷன் என்னன்றதையும் பார்க்கணும். இப்போ நிறைய வீட்டில் வந்து இப்போ எங்கள் அம்மா ஏதாவது சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோமே, எங்கள் அம்மாவும் அப்பாவும் ஏதோ சொல்லிட்டாங்க, நான் போய் தற்கொலை செய்து கொள்கிறேன், நான் வந்து ஒரு ட்ரெயினுக்கு முன்னாடி நான் போய் விழுறேன், இல்லை தற்கொலை தூக்கு மாட்டிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒன்று பண்ணுறேன், தற்கொலை செய்து கொள்கிறேன்றா. இப்போ எங்கள் அம்மா அப்பாவை திட்டினாங்கல்ல, அவங்க இன்டென்ஷன் என்ன? நான் சாகணும்னு நினச்சி சொல்லலை, ஏதோ ஒரு கோபத்தில் சொல்லியிருப்பாங்க, இதுதான் உண்மையாக நடந்திருக்கும். ஆனால் நான் வந்து அதை சீரியஸாக எடுத்து நான் போய் தற்கொலை செய்து கொள்கிறேன், இந்த இன்டென்ஷன் ஓகே. ஏன்னா அம்மா அப்பா வந்து யாரும் வந்து ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா பொண்ணோ பையனோ வந்து வேணும்னே சொல்ல மாட்டாங்க, ஏதோ ஒரு கோபத்தில் சொல்லியிருப்பாங்க, சரி ஓகே. செல்வி அவர்களோட இன்டென்ஷன் என்னன்னு பாருங்க, பணம். அந்த பொண்ணு இறக்கும் பொழுது தற்கொலை லெட்டரில் என்ன எழுதியிருக்கா, சாந்தி மேடம்னு மென்ஷன் பண்ணுறா. ஆனால் இந்த பொம்பளை என்ன பேசுது, செல்வி அவர்கள் சாந்தி அவர்களை எப்படி பேசுகிறாரு, திருடின்றாரு, தேவடியான்றாரு, அந்த வேர்டெல்லாம் யூஸ் பண்ணுறாரு செல்வி அவர்கள். சாந்தி அவர் ஸ்கூல் ஓனரை எப்படி பேசியிருக்காங்க பாருங்க. ஆனால் ஸ்ரீமதி எவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுத்துருக்கா, சாந்தி மேடம் நான் இந்த ஸ்கூலில் கொஞ்ச நாள் தான் இருந்தேன், அதனால் எங்கள் அம்மா அப்பா கிட்ட அந்த காசை கொடுத்துருங்க ஸ்கூல் ஃபீஸை அப்படின்னு அந்த பொண்ணு எழுதியிருக்கு. அப்போ அந்த அந்த ஒரு வரியிலேயே தெரியுது செல்வியோட இன்டென்ஷன் என்னன்னு. அப்போ நீ 10ஆம் தேதி நீ என்ன பேசியிருக்க, ஸ்கூல் ஃபீஸை பற்றி பேசியிருக்க அந்த பொண்ணுக்கிட்ட. வீட்டுக்கு வா, நீ என்ன பண்ணியிருக்க, வீட்டுக்கு வா, சண்டே வா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிவிட்டு ஸ்கூல் ஃபீஸை பற்றி பேசியிருக்க அந்த பொண்ணுக்கிட்ட, பணத்தை பற்றி பேசியிருக்க. அந்த பொண்ணு தனியாக வேற எழுதியிருக்கு, my fees my கடன் சொல்லிட்டு தனியாக வேற எழுதி. இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா செல்வி அவர்கள் எல்கேஜிலேருந்து கணக்கு வச்சிருக்கு. எல்கேஜியில் நான் இவ்வளோ ஃபீஸ் கட்டினேன், யூகேஜியில் இவ்வளோ ஃபீஸ் கட்டினேன்னு சொல்லிட்டு கணக்கு வச்சிருக்கு. அந்த ஃபீஸ் ரிசீப்டெல்லாம் நம்மளுக்கு வேற காமிச்சிச்சு அந்த பொம்பளை, மீடியாலேயே காமிச்சிச்சு. அதாவது ஸ்ரீமதிக்கு அப்பா யாருன்னு காமிக்கிறதுக்காக பண்ணியிருக்காரு ஃபீஸ் ரிசீப்ட்டு. அதில் என்னென்னா அங்கே தான் ஷாக் ஆச்சு. சரி உனக்கு வந்து இப்போது அம்மா அப்பா பிரச்சனை வந்து டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு ஏதோ ஒன்று காரணத்துக்காக நீ ப்ரூவ் பண்ணணும்னு செய்கிற, ஓகே. ஆனால் நீ என்ன பண்ணியிருக்க, ஸ்கூல் ஃபீஸை காமிச்சிருக்கு. எல்கேஜியில் நான் இவ்வளோ ஃபீஸ் கட்டினேன், யூகேஜியில் நான் இவ்வளோ ஃபீஸ் கட்டினேன்னும் போது தான் நான் இடிக்குது. அந்த பொண்ணு எல்கேஜி படித்து எவ்வளோ வருஷம் இருக்கும்?
14 வருஷம் இருக்கும். அந்த 14 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணு படித்த எல்கேஜி யூகேஜி ரிசிப்ட் கூடவா நீ வச்சிருப்ப? 10 வருஷத்துக்கு மேலே உள்ள ரிசிப்ட் கூட வச்சிருப்ப. 4 வருஷம் 5 வருஷம் வச்சிருந்தா கூட நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். சரி, 7ஆம் கிளாஸ்லேருந்து வச்சிருக்கா, 10ஆம் கிளாஸ்லேருந்து வச்சிருக்கான்னா கூட பரவாயில்ல. எல்கேஜிலேருந்து இந்த அம்மா ஃபீஸ் ரிசிப்ட் வச்சிருக்கு. அப்போ அந்த பொண்ணுக்கிட்ட கணக்கு பேசினது கரெக்டு தானே? அப்போ அந்த பொண்ணு எழுதி வச்ச my fees my கடன் என்பது உண்மைதானே? அந்த பொண்ணு நோட்டில் எழுதி வச்சிருக்கு. அந்த பொண்ணு அவ ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி அதை படித்து காமிச்சிருக்கா. அவ ஃப்ரெண்ட்ஸே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி my fees my கடன், எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி என் ஃபீஸ் எல்லாம் இவ்வளோ கொடுக்கணும், நீ அவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லிட்டு 4.5 லட்சத்துக்கு அந்த பொண்ணுக்கு கணக்கு எழுதி கொடுத்துருக்கு இந்த பொம்பளை செல்வி. இதை வந்து நீ வந்து எனக்கு கொடுத்துட்டு நீ எங்கே வேணாலும் போய்க்கோ அப்படின்ட்டு. ஸ்கூல் படிக்கிற பொண்ணு 4.5 லட்சத்துக்கு எங்கே போவா? எப்படி அவள் எங்கே வானத்துல இருந்தா குதிச்சா அவள் வந்து கலெக்ட் பண்ணி கொடுக்க முடியும்? அந்த பொண்ணு ஓன்னு ஒப்பாரி வச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட. அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து சிபிசிஐடி கிட்ட சொல்லிட்டாங்க. அதை வந்து சார்ஜ் ஷீட்டில் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இது எதுவுமே வந்து செல்வி அவர்கள் சார்ஜ் ஷீட்டை பற்றி ஓப்பனே பண்ணல, வாயை திறக்கிறது இல்லை. நீ அவ்வளோ வாய்க்கிலேயே பேசுறல, எல்லாரையும் கேவலமாக பேசுறல, ஸ்கூல் டீச்சர்ஸே கேவலமாக பேசுகிற, ஸ்கூல் நிர்வாகிகளை கேவலமாக பேசுகிற. சார்ஜ் ஷீட்டில் என்ன இருக்குன்னு பேச, உனக்கு தான் வாய் நிறைய இருக்குல்ல, படிச்சுக்காமி. ஒன்றுமே இல்லைங்க, மொட்டை அடிச்சிருக்கு இந்த பொம்பளை. கமெண்ட்ல யாரோ சொன்னாங்க கொம்பு வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் கொம்பு வச்சு காமிச்சேன். சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணது. ஓகே, அதுக்கு ஒரு குரங்கு வந்து நிற்குது, நீ வந்து பண்ணுறது தப்புன்னு. நீ யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க? செல்வியோட டீம் என்ன பண்ணிட்டு இருக்கு? டீச்சர்ஸ் என்னையும் சேர்த்து தான், என்ன கார்த்திக் சார், அப்புறம் வந்து டீச்சர்ஸு சாந்தி அவர்கள், ரவிக்குமார் அவர்கள், அவங்க மூஞ்சியெல்லாம் ஒரு மாதிரி மார்ஃபிங் பண்ணி வேற ஏதோ அனிமலோடு சேர்த்து இல்லை வேற ஏதோ மாதிரி உருமாற்றி, இப்போ கூட ரீசெண்டாக அந்த ஒரு மடையம் போட்டிருக்கான் அகதி, சாந்தி அவர்களோட மூஞ்சியை வந்து வடிவேலு மூஞ்சியாக மாற்றி, டீச்சர்ஸ்லேருந்து எல்லாரும் பன்னி நாய் குரங்கு இப்படியெல்லாம் அந்த உருவத்தை மாற்றி அசிங்கப்படுத்தி இருக்கு இந்த செல்வி டீம். இவங்க எவ்வளோ கேவலமான டீம்னு பாருங்க. இதை பற்றி செல்வி அவர்கள் எதுவுமே பேசல, ரசிச்சிருக்காரு. செல்வி அவர்களே அடுத்தவர்களை நாய், குரங்கு, நாதாரி, பன்னி இப்படியெல்லாம் பேசியவர் தான் செல்வி. நான் செல்வியை எதிர்த்து பேசுவதன் காரணமே செல்வியும் அவரது கூஜா தூக்கிகளும் ஸ்கூல் டீமை கேவலமாக பேசுறதுனால தான். அதையே பேசக்கூடாதுன்னு சில நாதாரிகள் வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நான் இந்த விஷயத்துல யாருடைய அட்வைஸும் கேட்க விரும்பலை, புரியுதா? ஏன்னா நான் 2 வருஷமா இந்த கேஸை பார்க்குறேன். செல்வியும் செல்வியோட டீமும் எவ்வளோ கேவலமாக அடுத்தவர்களை பேசுவார்கள் என்பது எனக்கு தெரியும். நான் எல்லாத்தையும் கவனிச்சுட்டு வந்திருக்கேன். செல்வி அவர்களோட அந்த கூஜா தூக்கி வடிவேலு இருக்கானே, அவன் வந்து கார்த்திக் சார் பொண்டாட்டியை என்ன மாதிரி பேசினான். ஹரிஹரன் ஒரு தாத்தா இருக்காரு. அந்த தாத்தா யாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த டீ கடை பன்னு கடையில் டீயும் காஃபியும் சமோசாவும் சாப்பிட்டுக்கிட்டு ஊர்கதையை பேசுகிற மனுஷன். அவர் அசிஸ்டன்ட் டைரக்டர்னு அவரே சொல்லிக்கிறாரு. அவர் எந்த படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு, யாருக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு யாருக்குமே தெரியாது. ஓகே, சொல்லிவிட்டு பொண்ணுங்களை வச்சு புரோக்கர் வேலை பார்க்குறாரு கார்த்திக் சார்னு சொல்லிட்டு கார்த்திக் சாரை பற்றி கேவலமாக பேசின்னு இருந்தான். ஸ்ரீமதிக்கு அப்பா வந்து ராமலிங்கமாக இருக்காது அப்படின்னு தான் கார்த்திக் சார் ஃபர்ஸ்ட் இந்த வாதத்தை வச்சார். ஓகே, அவர் ஏதோ ஒரு ரீசன் சொன்னார். நீ என்ன பண்ணிருக்கணும், அது மறுத்து பேசிக்கணும். சரி நீ கம்ப்ளைண்ட் கொடுக்குறியா, அது உன்னோட இஷ்டம். இவன் என்ன பண்ணியிருக்கான், வடிவேலு வந்து செல்விக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த சொல்லிட்டானா. அதனால வந்து கார்த்திக் சார் அட்டாக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு புரோக்கர் பிள்ளைன்னு சொன்னான், பொண்ணுங்களை வச்சு இது பண்ணுறான்னு சொல்லிட்டு. இதோட நிற்கல, கார்த்திக் சாரோட பொண்டாட்டியை பற்றி தப்பாக பேசினாப்புல. 200 ரூபா 300 ரூபாய் எவ்வளோ ரேட்டு போடுங்க, கார்த்திக் பிள்ளையோட பொண்டாட்டி ரேட்டு எவ்வளோ சொல்லுங்க. ரேட்டு பேசுதுங்க 200 ரூபா 300 ரூபான்னு. ஏன் உன் பொண்டாட்டிக்கு நீ ரேட்டு பேச வேண்டியதானே வடிவேலு? உங்கள் பொண்டாட்டி அழகாக தானே இருக்காங்க, செல்வியை விட கொஞ்சம் பெட்டராக தானே இருக்காங்க. உன் பொண்டாட்டிக்கு ரேட்டு பேசு, செல்விக்கு ரேட்டு பேசு. நீ எதுக்கு அடுத்தவன் பொண்டாட்டிக்கு ரேட்டு பேசுகிற? இந்த மாதிரி கேவலமான கூட்டத்தை தான் நான் எதிர்க்கிறேன். ஏன்னா செல்வி வந்து ஒரு கல்ட் ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காரு. கல்ட் என்றால் செல்வி தான் இந்த கல்ட்டுக்கு தலைவி, அவருக்கு கீழே அடியாட்கள், இந்த மாதிரி யூடியூபர்கள் வச்சு அடுத்தவர்களை அட்டாக் செய்வது. இவங்க பார்த்தீங்கன்னா கொத்தடிமைகள் மாதிரி வேலை செய்யும். செல்வி வந்து எப்பேற்பட்ட ஒரு கல்ட்டு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த செல்வியோட டீம்லேருந்து யாருமே எஸ்கேப் ஆக முடியாது. அந்த மாதிரி ஒரு கல்ட்டு ஃபார்ம் பண்ணி அவர்களையெல்லாம் அடிமை போல் ஆக்கி வைத்திருக்கிறார். என்னுடைய கேள்வி என்னன்னா, இத்தனை பேரும் செல்விக்காக எதுக்கு பயப்படுறாங்கன்னு தான் யோசிக்கிறேன். செல்வியிடம் நல்ல பெயர் எடுக்கணும் அப்படின்ற ஒரு தீராத ஒரு மனநோய் எதனால இவங்களுக்கு இருக்குது? ஸோ விஜய் அவர்களிடம் ஐஸ் வைக்கிறதுக்காக இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இந்த வீடியோ ஷேர் பண்ணுன்னு செல்வி அவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன தான் இருந்தாலும் விஜய் அவர்கள் செல்வியை கண்டுக்க மாட்டாருன்னு தான் என்னுடைய அசம்ஷன். ஏன்னா வந்து அவ்வளோ நடிகர்களும் சைலண்ட்டாக இருந்தாங்க இந்த பொம்பளை வந்து ரியாக்ட் பண்ணும்போது. ஏன்னா அவங்களுக்கும் புரிஞ்சிச்சு, 10 பேர் ரேப் பண்ணிட்டாங்க, 20 பேர் ரேப் பண்ணிட்டாங்கன்னா இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லை. ஒரு படத்தில் கூட இப்படி போட மாட்டான் ஒரு சீனை, 10 பேர் 20 பேர் ரேப் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரி எழுதுறவங்க கூட, ரேப் ஸ்டோரி கதை எழுதுறவங்க கூட 10 பேர் 20 பேர் ரேப் பண்ணாங்கன்னு ஒரு கதை எழுத மாட்டான். ஆனால் இவனுங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு பெரிய லிஸ்ட்டே சொல்லுதுங்க அதுங்க. இபிஎஸ்லேருந்து அண்ணாமலையெல்லாம் வந்து ரேப் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்கன்னா அப்போ இவர்கள் இந்த குரூப் வந்து எவ்வளோ கேவலமான பொய் சொல்லுது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். சினிமா துறையில் இருக்கிறவங்கள நான் நம்பலை தான், இருந்தாலும் அவர்கள் நடிகர்கள் என்பதால் செல்வியுடைய நடிப்பை அவங்க கரெக்டாக கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதனால் செல்வி அவர்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ண அந்த வீடியோ ஷேர் பண்ணுன்றதுனால அது யூஸ் கிடையாது. லம்பாக ஒரு ஹை அமௌண்ட் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. எந்த ஒரு சூழ்ச்சியும் பலிக்காது. ஓகே, அதைத்தான் சொல்ல விரும்புகிறேன். நன்றி.